பாடம் பதினொன்று, மதுரமான மாரா. இந்த பாடத்தில் இஸ்ரவேல் மக்களுடைய கசப்பான சூழ்நிலை எப்படி மதுரமாக மாறிச்சு, இனிமையாக மாறிச்சுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இஸ்ரவேல் மக்கள் செங்கடலை கடந்து எங்கே போகிறாங்கன்னா சூர் வனாந்திரத்துக்கு வராங்க. சரியா? இஸ்ரவேல் மக்கள் மோசேயின் தலைமையில் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது அவங்களுக்கு செங்கடல் எதிர்பட்டுச்சு. இந்த செங்கடல் இரண்டா பிளந்து அவங்க செங்கடல் வழியாக கடந்து எங்கே வராங்க? சூர் வனாந்தரத்துக்கு வராங்க. இந்த சூர் வனாந்தரம் எங்கே இருக்குதுன்னா, ஆண்டவர் ஆகாருக்கு காட்டிய நீரூற்றுக்கு அருகாமையில தான் இந்த சூர் வனாந்தரம் இருந்துச்சு. சரியா? ஆண்டவர் யாருக்கு காட்டிய நீரூற்றுக்கு அருகாமையில இருக்கு? ஆகார். ஆகாருக்கு காட்டிய நீரூற்றுக்கு அருகாமையில தான் இந்த சூர் வனாந்தரம் இருக்குது. சரியா? அப்போ இஸ்ரவேல் மக்கள் செங்கடலை கடந்து எந்த வனாந்தரத்துக்கு வந்தாங்க? சூர் வனாந்தரத்துக்கு வந்திருக்காங்க. இந்த சூர் வனாந்தரத்துல யாரு வாழ்ந்து வந்தாங்கன்னா இஸ்மவேல் வம்சத்தார் வாழ்ந்து வந்தாங்க. சரியா? அப்போ இந்த சூர் வனாந்தரத்துல யார் வாழ்ந்து வந்தா? இஸ்மவேல் வம்சத்தார். இந்த சூர் வனாந்தரத்துல மூன்று நாள் குடிக்கிறதுக்கு தண்ணியே இல்லாம இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க. மூன்று நாளா நடக்காங்க. வனாந்தரத்துல பயணம் செய்வது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அங்க மரம் இருக்காது, அதனால நிழல் கிடைக்காது, தண்ணி குடிக்க தண்ணி இருக்காது. அதனால அவங்க மூன்று நாளா குடிக்க தண்ணி இல்லாம தாகத்தோட கஷ்டத்தோட அந்த வனாந்தரத்துல நடந்து வராங்க, பயணம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் மூன்று நாள் கழிச்சு அவங்க எங்கே வராங்கன்னா மாரா அப்படிங்கிற இடத்துக்கு வராங்க. இந்த மாறால தண்ணி கிடச்சிச்சு. ஆனால் அந்த தண்ணி எப்படி இருந்ததுன்னா கசப்பாக இருந்துச்சான். சரியா? அப்போது மாராவின் தண்ணீர் எப்படி இருந்துச்சு? கசப்பாக இருந்துச்சு. உடனே இஸ்ரேல் மக்கள் மோசேயை பார்த்து முறுமுறுக்காங்க, நாங்கள் என்னத்தை குடிப்போம் அப்படின்னு சொல்லி முறுமுறுக்காங்க. உடனே மோசே கடவுளை நோக்கி கூப்பிடுவார். அப்போ கர்த்தர் வந்து மோசே கிட்ட ஒரு மரத்தை காண்பிக்கிறாரு. சரியா? கர்த்தர் மோசே கிட்ட எதை காண்பித்தாரு? ஒரு மரத்தை காண்பிக்கிறாரு. மோசே அந்த மரத்தை அந்த தண்ணியில போடுவார். போட்ட உடனே அந்த தண்ணீர் மதுரமாட்டு மாறிடுச்சு. அந்த தண்ணீர் எப்படி மாறிடுச்சு? மதுரமாக மாறிடுச்சு. அந்த கசப்பான தண்ணீர் மதுரம்னா டேஸ்ட்டு, நல்ல டேஸ்டாக மாறிடுச்சு. இஸ் இப்போ இஸ்ரவேல் ஜனங்க எல்லாரும் அந்த தண்ணியை குடிப்பாங்க. சரியா? அப்போது அந்த தண்ணியில் எதை போட்ட உடனே அது மதுரமாக மாறிச்சு? கர்த்தர் காண்பித்த அந்த மரத்தை மரத்தை தண்ணியில் போட்ட உடனே அந்த தண்ணி மதுரமாட்டு மாறிடுச்சு. இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாட்டு அந்த தண்ணியை குடிச்சு தாகத்தை தீர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கர்த்தர் இந்த மாறாங்கிற இடத்துல இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு கட்டளையையும் நியமத்தையும் கொடுக்குறாரு. கொடுத்து என்ன சொல்றாருன்னா, நீங்க என்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து என்னுடைய கற்பனைகளை எல்லாத்தையும் நீங்க கை கொண்டு வந்தீங்கன்னா எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள்ல ஒன்றையும் உங்களுக்கு வரப்பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்றாரு. சரியா? என்னுடைய கற்பனைகளெல்லாம் கை கொண்டா யாருக்கு வரப்பண்ண வியாதி? எகிப்தியருக்கு வரப்பண்ண வியாதிகள்ல ஒன்றையும் உங்களுக்கு வரப்பண்ண மாட்டேன், நானே உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் இஸ்ரேல் மக்கள் மாறாங்கிற இடத்துல இருந்து எங்க போறாங்கன்னா ஏலீம்ங்கிற இடத்துக்கு போறாங்க. இந்த ஏலீம்ல என்ன இருக்குதுன்னா எழுபது பேரீச்ச மரங்களும் பனிரெண்டு நீரூற்றுகளும் இருந்துச்சாம். இந்த ஏலீம்ங்கிற இடத்துல என்ன இருந்துச்சு? பனிரெண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரீச்ச மரங்களும் இருந்துச்சாம். சரியா? அதுக்கப்புறம் இஸ்ரேல் ஜனங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நீரூற்றுக்கு அருகே கூடாரம் போட்டு அங்கே கொஞ்ச நாள் தங்கியிருக்காங்க. சரியா? அப்போ இந்த இஸ்ரேல் மக்களுடைய இந்த கசப்பான பயணம் எப்படி மாறியது? இனிமையான பயணமாக மாறியது. இஸ்ரேல் மக்கள் செங்கடலை கடந்து எங்க வராங்க? சூர் வனாந்தரத்துக்கு வராங்க. இந்த சூர் வனாந்தரத்துல மூன்று நாள் தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் சூர் வனாந்தரத்துல இருந்து மாறாங்கிற இடத்துக்கு வராங்க. இந்த மாறாங்கிற இடத்துல தண்ணி எப்படி இருந்துச்சு? கசப்பா இருந்துச்சு. அப்புறம் மோசே அந்த தண்ணியில மரத்தை போட்ட உடனே அந்த தண்ணி மதுரமா மாறிடுச்சு. மாறாங்கிற இடத்துல கர்த்தர் ஜனங்களுக்கு ஒரு கட்டளையும் நியமத்தையும் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் மாறால இருந்து எங்க போறாங்க? ஏலீமுக்கு போறாங்க. ஏலீம்ல என்ன இருந்துச்சு? பனிரெண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரீச்ச மரங்களும் இருந்தது. இப்படி கர்த்தர் என்ன பண்றாரு? இஸ்ரேல் மக்களுடைய அந்த கசப்பான அந்த பயணத்தை இனிமையா மாற்றுறாரு. இதே போல நம்முடைய வாழ்க்கையில உள்ள கசப்பான சூழ்நிலைகளையும் இனிமையான சூழ்நிலையாட்டு மாற்ற கர்த்தரால முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தருடைய சத்தத்துக்கு கவனமா செவி கொடுத்து அவருடைய கற்பனைகளை எல்லாம் கை கொள்ளணும்.